SRS Tamil வானொலி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் ஸ்டோக் கான்ட்ரண்டிலிருந்து ஸ்ரீதேவி அருளானந்தன். இன்றும் ஒரு ஊர்கோலம் நிகழ்வின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பினை எனக்கு வழங்கிய SRS Tamil வானொலிக்கும் அதன் ஸ்தாபகர் திருவாளர் ரவிஷான் மற்றும் அமுதா ரவிஷான் அவர்களுக்கும், இந்நிகழ்வினை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் நிரா சுரேஷ் மற்றும் விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மன் தர்ஷினி ஆகியோருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் ஊர்கோலம் நிகழ்வின் மூலமாக பயணிக்கப் போகும் இடம் கடலின் கரையில், காற்றின் இசையில், பக்தியின் ஒளியில் விளங்கும் ஒரு புனித ஸ்தலமாகும். அது திருச்செந்தூர் முருகனாலயம்.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.
திருச்செந்தூர் முருகன் கோவிலின் கட்டுமான வரலாற்றை பார்ப்போம். சூரபத்மனை வென்ற பிறகு முருகன் தன் தந்தை சிவபெருமானுக்கு நன்றி செலுத்த விரும்பினார். அப்போது அவர் மாயன் எனும் தெய்வீக சிற்பியிடம் கோவிலை அமைக்கச் சொன்னார். இதுவே கோவிலின் ஆரம்ப கட்டுமானம் என புராணங்களில் கூறப்படுகிறது. இந்த கோவில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இருந்ததாக கருதப்படுகிறது. பின்னர் பாண்டியர், சேரர், நாயக்கர் போன்ற அரசர்கள் காலங்காலமாக இதனை விரிவாக்கம் செய்து புதுப்பித்தனர். 17ஆம் நூற்றாண்டில் 157 அடி உயரம் கொண்ட 9 அடுக்குகளை கொண்ட ராஜகோபுரம் கட்டப்பட்டது. இன்றைய காலத்தில் கோவில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலை துறை மூலம் பராமரிக்கப்பட்டு வருகிறது. திருச்செந்தூர் தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு கடற்கரை நகரம். பொதுவாக முருகன் கோவில்கள் மலை மேல் அமைந்திருக்கும். ஆனால் திருச்செந்தூர் மட்டும் ஒரு கடற்கரை கோவில். இது ஒரு வியப்பும் ஒரு வரலாற்று சிறப்பும் ஆகும். கடலின் அருகே மணல் மணக்கும் பாதையில் பக்தர்கள் நடந்து செல்லும் ஒவ்வொரு அடியிலும் ஒரு ஆன்மீக அலை எழும். கோவிலின் ராஜகோபுரம் வானத்தை தொட்டபடி உயர்ந்து நிற்கிறது. அதன் ஒவ்வொரு கட்டமும் ஒவ்வொரு சிற்பமும் ஒரு கதையை சொல்கிறது என்றே சொல்லலாம். அந்த காலத்து வானவர்கள், ரிஷிகள் மற்றும் பக்தர்களின் ஆனந்த அனுபவங்களை அவை தெரிவிக்கின்றன.
மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கும் சுப்பிரமணிய சுவாமி சூரபத்மனை வென்ற வீரமுருகன். அவர் வீரவாகு எனும் வடிவில் பக்தர்களின் மனதை கவரும் அழகில் அருள் புரிகிறார். திருச்செந்தூர் அலைவாய், திருச்சிற்றலைவாய், வெற்றி நகர், வியாழச்சேத்திரம், சிந்துபுரம் போன்ற பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இது மன்னார் வளைகுடாவின் கடற்கரையில் அமைந்துள்ளதால் அலைவாய் என்றும், திரு எனும் அடைமொழியால் திருச்சிற்றலைவாய் என்றும் பாடல்களில் புகழப்படுகிறது. வீரவாகுதேவர் அனைத்து கடவுள்களுக்கும் காவல் தெய்வமாக விளங்குவதால் திருச்செந்தூர் வீரவாகுப்பட்டினம் என்றும் அழைக்கப்படுகிறது. கோவிலில் முதலில் வீரவாகுதேவருக்கு பூஜை நடாத்திய பின்னரே முருகனுக்கு பூஜை நடைபெறுவது வழக்கமாக உள்ளது.
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக கருதப்படுவது இந்த திருச்செந்தூர் திருத்தலம். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த ஸ்தலம் என்பதால் மற்ற 5 கோவில்களை விட இக்கோவிலில் தனிச்சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குருவிற்கு தரிசனம் அளித்த ஸ்தலம், முருகன் சிவபூஜை செய்த நிலையில் காட்சி அளிக்கும் ஸ்தலம், ஆண்டிகளால் கட்டப்பட்ட கோவில் என பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஸ்தலம் இந்த திருச்செந்தூர் ஆலயம்.
திருச்செந்தூர் கோவிலில் எத்தனையோ ஆச்சரியங்கள், அதிசயங்கள், மர்மமான விஷயங்கள் உள்ளன. அதில் முக்கியமானது கம்பீரமாக காட்சி தரும் ராஜகோபுரம் வருடத்தின் அனைத்து நாட்களும் அடைக்கப்பட்டே இருப்பதாகும். இது வருடத்துக்கு ஒரு நாள் மட்டும், அதுவும் நள்ளிரவு நேரத்தில் மட்டும் திறக்கப்பட்டு மீண்டும் மூடப்படுகிறது.
வழக்கமாக அனைத்து கோவில்களிலும் ராஜகோபுரம் தான் பிரதான நுழைவு வாசலாக இருக்கும். இதன் வழியாக சென்றே பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வருவார்கள். ஆனால் திருச்செந்தூரில் அப்படி கிடையாது. திருச்செந்தூர் ராஜகோபுர கதவுகள் என்பது வருடம் முழுவதும் அடைக்கப்பட்டே இருக்கும். பக்தர்கள் அனைவரும் கடலுக்கு அருகில் இருக்கும் கிழக்கு கோபுர வாசல் வழியாக மட்டுமே சென்று சுவாமி தரிசனம் செய்ய முடியும். அதேபோல் திருச்செந்தூரில் வழக்கமாக நடைபெறும் பூஜைகளை விட சூரசம்ஹாரத்தின் பிறகு நடக்கும் பூஜைகள் மிக வினோதமாக இருக்கும்.
ஐப்பசி மாதம் கந்தசஷ்டி விழாவின் 6வது நாளில் சஷ்டி திதி அன்று முருகன் சூரனை சம்ஹாரம் செய்யும் இந்த நிகழ்வு திருச்செந்தூர் கடற்கரையில் ஆண்டுதோறும் மிகவும் விமர்சையாக நடைபெறும். ஆனால் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு திருச்செந்தூரில் நடைபெறும் வினோத உற்சவங்கள் பற்றி பலருக்கும் தெரியாது. இங்கு முருகப்பெருமான் வெறும் விக்கிரகமாக அல்லாது பிரத்யட்ச தெய்வமாக இருப்பதால் அனைவரும் நம்பிக்கையாக வழிபடுகின்றனர். இதனால் இவருக்கு நடக்கும் உபசாரங்கள் மிக அற்புதம் வாய்ந்ததாக இருக்கும்.
கந்தசஷ்டியின் முதல் 6 நாட்களிலும் யாகசாலை பூஜையில் வள்ளி தெய்வானையுடன் முருகன் எழுந்தருளுவார்.
ஆனால் சூரசம்ஹார நாளில் உச்சிக்கால பூஜை முடிந்ததும் உற்சவ மூர்த்தியான ஜெயந்திநாதர் சண்முக விலாச மண்டபத்திற்கு தனியாக எழுந்தருள்வார். கடற்கரையில் சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு ஜெயந்திநாதர் கோவில் பிரகாரத்தில் உள்ள மகாதேவர் சந்நிதிக்கு எழுந்தருள்வார். அப்போது சுவாமிக்கு எதிரில் ஒரு பெரிய நிலை கண்ணாடி வைக்கப்படும். அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கும் ஜெயந்திநாதரின் உருவத்திற்கு அர்ச்சகர் அபிஷேகம் செய்வார். இதற்கு சாயாபிஷேகம் என்று பெயர். சாயா என்றால் நிழல். போர் புரிந்த உக்கிரம் தணிவதற்காகவும் முருகனை குளிர்விப்பதற்காகவும் இந்த அபிஷேகம் நடத்தப்படுகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சூரசம்ஹாரத்தின் மறுநாள், அதாவது கந்தசஷ்டி விழாவின் 7வது நாளில் இரவு 11 மணி அளவில் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெறும். இந்த ஒரு நாள் மட்டும்தான் திருச்செந்தூரில் வருடம் முழுவதும் அடைக்கப்பட்டிருக்கும் ராஜகோபுர கதவுகள் திறக்கப்படும். இருந்தாலும் பக்தர்கள் யாரும் அந்த வாசல் வழியாக செல்வதற்கு அனுமதி கிடையாது. பிறகு எதற்காக திறக்கிறார்கள் என்றால், இந்திரனின் மகளான தெய்வானையை திருமணம் செய்து மீண்டும் ராஜகோபுரத்தின் வழியாக சுவாமி கோவிலில் உட்புகுவதாக ஐதீகம். ராஜகோபுரம் என்பது கோவிலின் தலைவாசலாகும். திருமணம் முடிந்த புதுமண தம்பதிகள் தலைவாசல் வழியாகவே வீட்டிற்குள் நுழைய வேண்டும் என்ற சாஸ்திரத்தின் அடிப்படையில் இந்த ஒரு நாள் மட்டும் கோவில் கதவுகள் திறக்கப்படும்.
விரல் மாறனைந்து மலர் வாழி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மிகவாடை வந்து தழல் போலே ஒன்ற வினை மாத தம் தமசை கூற. விரல் மாறனைந்து மலர் வாழி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மிகவாடை வந்து தழல் போலே ஒன்ற வினை மாத தம் தமசை கூற. புறவான குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமய தீர குளிர் மாலை இங்கணி மாலை தந்து குறை தீர வந்து குருவாயோ. மறிமானுகழ்ந்து இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலைவேலை என்ற வடிவேலறிந்து அதிதீரா. அறிவால் அறிந்தும் இரு தாளிரைன்றும் அடியாரிடைன்ற கலைவோனே உன்னை அறிவால் அறிந்தும் இரு தாளிரைன்றும் அடியாரிடைன்ற கலைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயு உகந்த பெருமாளே குறை
அருணகிரிநாத சுவாமிகள் முருகனை புகழ்ந்து பாடிய திருப்புகழ்களில் பல திருத்தலங்கள் இடம்பெறுகின்றன. அவற்றில் திருச்செந்தூர் மிக முக்கியமான இடமாக கருதப்படுகிறது. ஏனெனில் அது முருகனின் இரண்டாம் படை வீடு, சூரசம்ஹாரம் நிகழ்ந்த புனித ஸ்தலமாகும். அருணகிரிநாதர் இங்கு தங்கி முருகப்பெருமானை புகழ்ந்து சுமார் 54 திருப்புகழ்களை பாடியுள்ளார். அந்த பாடல்களில் முருகனின் வீரம், திருமணம், பக்தர்களின் வேண்டுதல் ஆகியவை அழகாக பிரதிபலிக்கின்றன. இன்றும் பக்தர்கள் தினசரி பாடும் முக்கியமான பாடல்களாக இந்த திருப்புகழ் விளங்குகின்றது. சஷ்டி, பங்குனி உத்திரம், ஆவணி மாத திருவிழாக்கள் இங்கு மிகவும் சிறப்பாக நடைபெறுகின்றன. அந்த நாட்களில் கோவில் பக்தர்களால் நிரம்பி வழியும். இக்காட்சிகளை காணும் பொழுது திரு கண்ணதாசன் ஐயா அவர்களின் திருச்செந்தூரின் கடலோரத்தில் என்ற பாடல் நினைவுக்கு வருகிறது. இதுவே இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சிக்கு மிகவும் பொருத்தமான வர்ணனையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடலலையா, குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா என்பன போன்ற வரிகளின் மூலம் இதனை வர்ணித்திருப்பார் கவிஞர்.
கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா, குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா. கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா, குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்.
இங்கு இடம்பெறும் சூரசம்ஹார நாடகம் மிகவும் பிரசித்தி பெற்றது என்று சொல்லலாம். இதை காண பக்தர்கள் வெகு தொலைவிலிருந்து, ஏன் வெளிநாடுகளிலிருந்து கூட வருகை தருகிறார்கள். இந்த நாடகமானது முருகனின் வீரம், அருள் மற்றும் உலக நன்மைக்கான போராட்டத்தையும் எடுத்து காட்டுகிறது. இங்கு வரும் பக்தர்கள் கடலை சுற்றி பிரதட்சணம் செய்து நவக்கிரக சந்நிதி, வள்ளி தெய்வானை சந்நிதி மற்றும் சூரசம்ஹார மண்டபம் ஆகியவற்றை பார்வையிடுகிறார்கள். கடல் நீரில் குளித்து நவபாசன தீர்த்தத்தில் புனிதமடைகிறார்கள். அந்த தீர்த்தமானது பல நோய்களை நீக்கும், மனதிற்கு அமைதியை தரும் என நம்பப்படுகிறது. திருச்செந்தூரில் முருகன் அன்பின் வடிவமாக விளங்குகிறார். அவரது முகத்தில் புன்னகை, அவரது கையில் வேல், அவரது மனதில் பக்தர்களுக்கான அருள். பக்தர்கள் தங்கள் வாழ்வின் சிக்கல்களை அவரது திருவடியில் வைக்கிறார்கள். அவர் அந்த சிக்கல்களை வேலால் வெட்டி அமைதியையும் அருளையும் அர்ப்பணிக்கிறார். திருச்செந்தூரில் முருகன் ராஜ அலங்காரத்தில் காட்சி தரும் பொழுது அவரை காண கண் கோடி வேண்டும். திருச்செந்தூர் முருகன் கோயில் என்பது ஒரு கோவில் மட்டுமல்ல, அது பக்தியின் பயணம், பழமையின் பெருமை, தமிழ் ஆன்மீகத்தின் ஒளி என்று கூட சொல்லலாம். இத்தொடரின் ஊர்கோலம் நிகழ்வின் மூலமாக திருச்செந்தூர் பயணத்தை நீங்கள் கேட்டீர்கள். இதன் வழியாக அறியாத பல விடயங்களை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன்.
இதுவரை நேரமும் என்னுடன் இணைந்து சிறப்பித்த SRS Tamil வானொலி நேர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பதுடன் மீண்டும் ஒரு ஊர்கோலம் நிகழ்வின் மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீதேவி அருளானந்தன். நன்றி நேர்களே.